அன்பான தனுசு ராசி நேயர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome two thousand twenty five. அது என்னங்க welcome two thousand twenty five அப்படின்னு போட்டிருக்கீங்கன்னு கேட்கலாம். எஸ், நம்மளும் இந்த வாட்டி வரவேற்று பார்த்துருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏன்னா வரவேற்காததுனாலதான் பல வருஷம் நமக்கு சோதனையா இருக்கோ என்னமோ தெரியல. இந்த வருஷம் ஆண்டை வரவேற்றுட்டோம்னா அது ஒரு சந்தோஷமா நம்ம கிட்ட வரும்ல. பரவாயில்லடா, நம்மள ஒருத்தன் வரவேற்கிறான், நம்ம போவோம் அப்படின்னு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்கிறோம். அன்பான தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வரவேற்புல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைய பங்கெடுக்க போகுது. உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி அடையக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைய போறது. ரெண்டு பிளஸ் உங்களுக்கு இருக்கு, ஒரே ஒரு மைனஸ் தான் இருக்கு இந்த வருஷத்துல. முதல்ல மைனஸ்க்கு வந்துருவோம். நேரம் கடத்தாதது, காலம் கடத்தாதது மைனஸ். அது நம்ம நேரத்தை தவற விட்டுறாதீங்க, காலத்தை தவற விட்டுறாதீங்க. இதை மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச் போடுங்க, மைண்ட்ல போய் அதை வைங்க. நேரம் காலம் ரொம்ப முக்கியம். நல்ல நண்பன், அதாவது தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நேரமும் காலமும் நண்பனை விட நல்லது செய்யணுவாங்க. அப்பனா நேரம் காலத்தை நாம நண்பனா ஆக்கிட்டோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்கு முழு வெற்றியை கொடுக்கும். அதுல முதல் விஷயம் என்னன்னா, ஒரு இடம் மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்கு கொடுக்க போகிறது. அதுவும் ஏப்ரல் மாசத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல இடமாற்றம், தீர்க்கமான இடமாற்றம். சில பேருக்கு வெளிநாடு யோகம், சில பேருக்கு ப்ரமோஷன், சில பேருக்கு பதவி உயர்வுல பண உயர்வு, சில பேருக்கு ஒரு அங்கீகாரம். சார் நான் இவ்வளவு நாள் யாருன்னே தெரியாம இருந்துட்டேன் சார். ரமண மகரிஷிக்கு நான் யாருன்னு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சார். ரமண மகரிஷி இல்லையா, நான் யாருன்னு தேட ஆரம்பிச்சார். அது மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் தன்னை பற்றி தேடக்கூடிய நேரம் இந்த நேரம். அதற்கு விடை கிடைக்கக்கூடிய நேரம். தேடுதல்லாம் எல்லாருமே தேடுவான், ஆனா விடை கிடைக்கணும்ல. தனுசு ராசிக்கு இந்த வருஷத்துல ஒரு விடை கிடைக்கும், தன்னுடைய தேடுதலுக்கான விடை, இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கான விடை. பல பேர் வந்து கைத்தட்டுறதுக்கு கூட பயப்படுவாங்க தனுசை பார்த்து. ஏன்னா கை தட்டிட்டோம்னா தனுசு ராசி ஆணவத்துக்கு போயிடுவாங்களோன்னு பயப்படுவாங்க. தனுசு ராசி சந்தோஷமா இருந்தா பல பேருக்கு பிடிக்காது. அதனால ஏதாவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தனுசு கிட்ட. நீங்க வேணா பாருங்க, தனுசு ராசிக்காரர்கள்ட்ட போய் பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல உள்ளவங்களா இருக்கட்டும், இல்ல பக்கத்துல இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், நேரா பேசும்போது நல்லது பேசுவான். அப்படி நவுந்தவொடனே சொல்லுவான், ஆஹ் ஆஹ் அப்படின்வான். ஆ வரும், ஈ வரும், ஊ வரும். இதையெல்லாம் தனுசுக்கும் தெரியும். இதுதான் பிளஸ். இப்ப பல ராசிக்காரங்களுக்கு தெரியாது, உண்மையே நம்மளை பா பாராட்டுறாங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா தனுசு ராசிக்காரர்களுக்கு நாம இருக்கும்போது என்ன பேசுவான், இல்லாத போது என்ன பேசுவான், இதை அனுபவமாக தெரிந்து கொண்டு வரக்கூடியவர்கள் நீங்க. இப்படிப்பட்ட அனுபவம் இந்த வருஷத்துல பேச போகுது. இதுவரைக்கும் நடந்த சம்பவங்கள், நடந்த விஷயங்கள், அது துயரங்களாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், இது எல்லாம் இந்த வருஷத்துல நடக்காதுங்க. இந்த வருஷத்துல ஒரு அதை சொல்லுவாங்கள, பசுமரத்து ஆணி போல நம்ம வாழ்க்கையில அர்த்தமான வாழ்க்கைக்குள்ள வரப்போறோங்க. வாழ்ந்த பயன், வாழக்கூடிய பயன், ஒரு வாழ்க்கைக்கான பயன், இதை நாம எதிர்கொள்ளக்கூடிய நேரம், பெஸ்ட் டைம் தனுசுக்கு. எப்படி இதை சொல்லலாம்? இந்த ரெண்டு சப்போர்ட்டிங் சொன்னேன், ரெண்டு நல்ல விஷயம் இருக்குன்னு சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. முதல் விஷயம், ஒரு இடமாற்றம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. நீங்க நீங்களா இருக்கக்கூடிய பலனை கொடுக்க போகுது. வியாபார ரீதியாக உங்களுக்கு பெரிய வளர்ச்சி கொடுக்க போகிறது. உங்களுடைய தனி திறமை வெளிப்படுத்த போகிறது. உங்களுக்குள்ள இந்த திறமை இருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு ஹைலைட்டா நீங்க வரப்போறீங்க. மீடியா சம்பந்தப்பட்ட பீப்புளுக்கு இது நல்ல நேரம். அரசியல் சம்பந்தப்பட்ட பீப்புளுக்கு இது நல்ல நேரம். உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய ஒரு என்ன சொல்லுவாங்க, நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிறப்பான மனிதர்களை சந்திப்பீங்க, பெரிய மனிதர்களை சந்திப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்களை அசைவு போட்டு பேசுவீங்க, நிறைய லேர்ன் பண்ண போறீங்க. அதனால யானை பலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுதான் உண்மை. பொதுவாகவே தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் யானை தான் முக்கியமான ஆஹ் மிருகம். யானை வழிபாடு நீங்க பண்ணணும் தனுசு ராசிக்காரர்கள். குருவுடைய வாகனம். அதனால யானை பலம் இப்ப உங்களுக்கு அதிகரிக்க போகுது. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் உங்களுக்கு முன்னேற்றம். அதே நேரத்துல குரு பகவான் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்றார். ஏழாம் இடத்துக்கு வரார். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரப்போகுது. சுபகாரிய பேச்சுகள், உங்களுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவா ஒரு விஷயம் நடக்கணும், கல்யாணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், தனித்திறமையா இருக்கட்டும், ஒரு பேங்க் ஸ்டேட், உங்க பேங்க் பேலன்ஸ் உயர்றதா இருக்கட்டும், எல்லாமே இந்த வருஷத்துல உங்களுக்கு நடக்க போகுது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்திகரமான வருஷம். உங்களுக்குள்ள நீங்க யார் அப்படிங்கறது உணரக்கூடிய வருஷம். சும்மா அப்படியே வருஷம் கிடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போற வருஷம் இது கிடையாது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்திற்கு சனி வர்றதுனால, திருக்கணிதப்படி மார்ச் மாசத்துல சனி வர்றதுனால தாய் உறவை பாதுகாக்க வேண்டும். தாயார் ஸ்தானத்துக்கு உடல் நலங்கள்ல கவனம் படுத்த வேண்டும். தாயாருக்கும் நமக்கும் ஒரு நல்ல நெருக்க நெருக்கத்தை ஏற்படுத்திக்கணும். இவ்வளவுதான். ஏன்னா ஃபோர்த் பிளேஸ். அது மாதிரி தாயார் வழியில நமக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது எல்லாமே பெஸ்ட். அதனால என்னன்னா பெருமாள் கோவில்ல தாயார் சன்னதி இருக்கும், எல்லா பெருமாள் கோவில்லையும். அது மாதிரி சிவாலயத்துல அம்பாள் சன்னதி. இந்த சன்னிதானம், அந்த சன்னதிக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. சிவனை எப்படி வழிபாடு பண்றோமோ அதே மாதிரி அம்பாளை வழிபாடு பண்ணணும். அம்பாளுக்கு பிரத்யேகமா ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு சுவாமிகிட்ட வழங்கிட்டு வாங்க. தாயார் சன்னதிக்கு போறீங்களா, அங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு வாங்கிட்டு வாங்க. ராஜகனின்னு அதுக்கு பேர். தாயார் சன்னதி வழிபாடு அதிகம் பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு அதிகமா பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடு அதிகமா பண்ணுங்க. இது எல்லாமே நம்மளுடைய மனபலத்தையும் நமக்குள்ள ஒரு வாசனையையும் கொடுக்கும். வாழ்க்கையில ஒரு வாசனை, சும்மா பெர்ஃபியூம் போட்டுக்கிட்டதுதான் வாசனை கிடையாதுங்க. நம்ம பக்கத்துல இருக்கிற சம்பவங்களே வாசனை தான். நல்லதா நடக்கும். இந்த வருஷத்துல எந்த கெட்டதும் நடக்காது, எல்லாமே நல்லது. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி, மனப்பக்குவம் ஏற்படும், மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதுதான் இந்த வருஷத்துடைய பெரிய பலம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்கு குறைவில்லாத வருஷம், களங்கம் இல்லாத வருஷம். பல நாட்கள் பல சங்கடங்கள் பல அவமானங்களை பார்த்த பல நாட்கள் பல வருஷங்கள்ல இந்த வருஷம் எதுவுமே நமக்கு சங்கடம் இல்லாம அற்புதங்கள் நடக்கக்கூடிய வருஷம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கக்கூடியதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதிகபட்சம் ஒயிட் கலர் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுங்க. ஒயிட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பலம் ஏற்படும். கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது நிதி நெருக்கடிகள் இருந்தீங்கன்னா நிதி உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணத்தொகைகள் வந்து சேரும். அது மாதிரி ஏதாவது ஒரு ஃபைல் மூவ் ஆகாம இருக்குங்க அப்படின்னா இந்த வருஷத்துல அந்த ஃபைல்லாம் மூவ் ஆகும். அரசாங்கத்திட்டேருந்து எதிர்பார்க்கிற உதவிகள், ஏதாவது நீங்க படிக்கிற பிள்ளைகளா இருந்தா மெயின் எக்ஸாம் ஏதாவது எழுதுனீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். யூபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, யூபிசியா இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் சொல்லுவாங்க. என்ன எக்ஸாம் எழுதணும் அந்த எக்ஸாம்லாம் எழுதுங்க, ரொம்ப சக்சஸ் ஆகும். வியாபாரத்துல உள்ளவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். மீடியா சம்பந்தப்பட்ட பீப்புளுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும்.
இது நல்ல நேரம். இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திங்க தனுசு ராசிக்காரர்களே. பத்தோட பதினொன்றாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தள்ள வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெற்றிக்கான வருஷம், ஒரு விதை போடக்கூடிய வருஷம். அந்த விதையும் விருட்சமாக வரக்கூடிய வருஷம். சாதாரண விதை இல்லை, விருட்சமா இருக்கும். கற்பக விநாயகரை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா மனை லாபம், மண் லாபம், பூமி லாபம் நிச்சயம் உண்டு. கற்பக விநாயகர் தரிசனம் பண்ணுங்க. ஒரு தடவை பிள்ளையார் பட்டி போயிட்டு வாங்க. தனுசு ராசிக்காரர்களே, ஒரு குறையும் வராது, நல்லதே நடக்கும். இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வருஷம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன். நல்லதே நடக்கும்.